ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனும் பார்க்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதனால் வரைக்கும் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை கொடுத்தார். இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. ஒரு மனிதனுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு வேணா சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்ல, தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். ஆயுளுக்கு லக்னம் வரும், ஆனா காரகர் சனி பகவான் வருவார். ஏன்னா சனி பகவான் கொடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கொடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே உண்டு. ஆனா சனி பகவான் கெடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கெடுக்க முடியாது. அப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம்னா சனி பகவான் தான். உழைப்புக்கு காரகர் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், நான் ஒரு வித்தியாசமான ஒரு பலனை கொடுக்குறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி என்பர்களே, எதுலையுமே சரி மேசராசிக்காரங்க பாருங்க, ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மேசராசி என்பர்கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் மேசராசிகிட்ட அதிகமா உண்டு. எதுலையுமே பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கமான குணம் மேசராசிகிட்ட மட்டும்தாங்க இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. என்ன எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. எல்லாத்துலயும் உணர்ச்சி வசப்படைய குணம் இவங்ககிட்ட இருக்கும். இவங்களுடைய அதிகாரிகள் யாரு? பின்னாடி இருக்க பாருங்க, முருகபெருமான் தான். முருகபெருமான் அருள் பெற்ற மேசராசிக்காரங்கன்னு சொல்லணும். எதையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே மேசராசியை பொறுத்தவரை இருக்கும். இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? எல்லாரும் சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க, விரயசனி ஆஹா வந்துருச்சு, உங்களை நம்மளை படுத்தி எடுத்தோம் அப்படிம்பாங்க. உங்க ஃபர்ஸ்ட் உங்க லக்னத்துக்கு சனி பகவான் நல்லவரா கெட்டவரா மட்டும் பாருங்க. ஏன்னா எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான்கிற பட்டமே கொடுத்திருக்காங்க. நீதியான கிரகம், நேர்மையான கிரகம், நல்ல ஒரு நல்ல உழைக்கக்கூடிய ஒரே கிரகம் நவகிரகத்துல ஒரே கிரகம்னா சனி பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல ஒரு மனிதனை ஏற்கணும்னா சனி பகவான் நம்ம ஒரு முக்கியமான கிரகம். நம்ம அழுக்கு உடை போட்டு வேலை பார்க்கறாங்க எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கம் தான். ஏன் மெக்கானிக்கு, இரும்பு, காரு இது எல்லாமே அமையணும்னா ஒரு மனிதனுக்கு பழைய இரும்பு தொழிலா இருக்கட்டும், இல்ல மக்களுடைய தொடர்பு, இந்த துப்புரவு ப பணியாளரா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க இந்த சனி பகவானுடைய தொடர்பு வேணும். அப்ப சனி பகவான் பாருங்க, சனி பகவான் இல்லாம எதுவுமே இயங்காது. எதுலையுமே நீதியான கிரகம், நேர்மையான கிரகம் சனி பகவானை சொல்றாங்க. அப்படிப்பட்ட சனி பெயர்ச்சி உங்களுக்கு பாருங்க விரய சனியாக வர்றாருன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? விரய சனி. எல்லாருமே மேசராசி அதிகமா எதிர்பார்க்கிறது. உடனே சனி பகவான் வந்துட்டா பாருங்க, நோட்டை ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா போவாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதா அப்படின்னு. கண்டிப்பாக இந்த இந்த காலகட்டத்துல பாருங்க, இந்த விரயசனி வந்தோம்னா மேசராசிக்காரர் தான் அதிகமா ஜாதகம் எடுப்பாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட காலத்துல பாருங்க, உங்க லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்லா வரா கெட்டா பாருங்க, ஒண்ணும் இல்ல, உங்க உடம்புல ஒன்பது நவகிரகங்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ யோகமான பலன் கொடுக்கும், எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். இப்ப மேசராசிக்கு பாருங்க, இப்ப ரெண்டாம் இடத்துல போய் சனி பகவான் நிக்கிறாரு. அங்க நல்லதா கெட்டதா? நல்லதா கெட்டதா? உங்க ராசியில தான் அவர் நீசமாவார், நல்லா பாத்துக்கணும். எப்போதுமே செவ்வாய் சனி பகை கிரகம் தான். அது யோகமான கிரகம்னு சொல்லக்கூடாது, பகை கிரகம் தான். இது ரெண்டு பேரும் புடிச்சுக்காதான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இந்த சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்னு. உங்களுக்கு சனி பகவான் எங்க இருக்காரு? பன்னிரெண்டாம் பாவத்துல போய் மறைவு ஸ்தானத்துல போய் நிக்கிறார். அப்ப விரயசனின்னு சொல்லுவாங்க. அப்ப மறைவு ஸ்தானத்துல போகும்போது யார் ஜாதகத்துல சனி பகவான் யோகமான இடத்துல இருக்காங்களோ, இப்ப நல்ல ஒரு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை தான் கொண்டு போகும் இந்த மேசராசிக்கு. என்னங்க விரயசனியில நல்லது நடக்குமா? கண்டிப்பா லக்னத்துல சனி பகவான் யோகமா தான் கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும், கெட்டதே நடக்காது. நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு மேசராசியை பொறுத்தவரை பாருங்க, இந்த விரயசனில நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரே நபர்கள் மேசராசியா தான் இருப்பாங்க. ஏன்னா அவருடைய பார்வை எங்கெங்கெல்லாம் பாக்குறாரோ நல்ல ஒரு பலனை கொடுத்துட்டு போயிருவார். இப்ப ஒண்ணும் இல்ல, மேசராசி அல்ல எல்லாத்துக்குமே விரயசனி பாதிக்கும்னா பாதிக்காது. ஏன்னா மேசராசிக்காரர் இதுக்கு முன்னாடி என்ன விரய செலவை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை ரொம்ப இருந்துச்சு. செலவு குடும்பத்துல அதிகமா இருந்துச்சு. நிறைய பேர் மருத்துவ செலவு பார்க்காத நபரே கிடையாது. மேசராசி கேட்டு பாருங்களேன். பன்னெண்டாம் இடத்து ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாரு. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, நிறைய பேர் மருத்துவமனைக்கு போகாத ஆள் இல்ல. ஒரு ஒரு மனக்குழப்பத்துக்கு ஒரு நாலு மாசமா பாருங்க மேசராசிக்காரங்க ஒரு ஆளா இருப்பாங்க. எடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், நிறைய விஷயத்துல தடப்பட்டவங்க மேசராசிக்காரங்க. ரீசெண்டா ஒரு மூணு மாசம் அவங்களுடைய சிந்தனை நல்ல சிந்தனை கிடையாது தெரியுங்களா? சரியான ஒரு பலனை பார்க்கலாம். ஆனா இனிமே வரக்கூடிய இந்த காலகட்டம் சனி பகவான் யோகமா இருந்தால் பயங்கரமான ஒரு ராஜயோகம் யாருக்குன்னா அந்த மேசராசிக்கு தான் வரும். ஃபர்ஸ்ட் பலன் என்ன சொல்லலாம்? விரயசனி வந்துருச்சு, என்ன பண்ணலாம்? இப்ப கட்டுங்க வீடு. என்ன பண்ணணும்? இப்ப போடணும் வீடு. வீடு இடம் பூமி பண்ணணும்னா விரயசனி வந்தா பண்ணிதான் ஆகணும். இதுதான் விதி, இதை மாத்தவே முடியாது. மேச ராசியுடைய முதல் பலன் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இந்த ரெண்டரை வருஷத்துல வீடு கட்டாதவங்க யார்? நிறைய பேர் வீடு கட்டுவாங்க. அதுக்கான பலன் இருக்குது.
அதான் சொன்னல, விரயசனி வந்தா விரைய செலவு, பணத்தை விரயம் பண்ணி ஆகணும். இப்ப வீடு, இடம், பூமி, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ இது எல்லாம் உங்க பக்கம் சாதகமா பண்ணி கொடுப்பார். ஏன்னா ஃபர்ஸ்ட் போகக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், அப்புறம் ரேவதி நட்சத்திரம் போவார். கண்டிப்பா வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு. யாரு ஜாதகவுடைய யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கோ இப்ப வழக்கு உங்க பக்கம் சாதகம். பூர்வீக சொத்து, பூர்வீக இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாம் மேச ராசி சரி பண்ணக்கூடிய நேரம் இந்த காலகட்டம் தான். இப்ப வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது உள்ள பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி பாருங்க, வருமான இன்கம் யாருக்குமே வருமானமே இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க எல்லாத்துக்குமே வருமானம் வரும். ஏன், எதனால சொல்றோம் சொல்லுங்க? நல்லா பாருங்க, குரு பகவானுடைய வீட்டுல இந்த சனி பகவான் இருக்கார். குரு பகவானுடைய வீட்டுல சனி பகவான் இருக்கார். அதெல்லாமே எப்பவுமே செவ்வாய் பகவான் குரு பகவான் நட்பு கிரகம் தான். மூணாம் இடத்துல ஒரு சிலதுக்கு அப்புறம் குரு பயிற்சி ஆயிடுவார். ஏன்னா இந்த இந்த வருஷத்துல மூணு கிரக பயிற்சி வருதுங்க. குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது. இதை கம்பேர் பண்ணி தான் உங்களுக்கு நான் பலன் கொடுக்குறேன். அப்ப பொருளாதார வருமானத்துல பாருங்க, மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல போய் நிப்பார் யார்? குரு. இப்ப வருமான இன்கம் வெளியில இருந்து வரும். ஒரு அலைச்சல் பண்ணி கொஞ்சம் கா காசு லாபம் கிடைக்கும். இப்ப ரொம்ப நாள் ஒரு காசு பணத்தை எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்கலாம், இந்த சனி பெயர்ச்சியில கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எதனால சொல்றேன், ரெண்டாம் இடத்தை அவர் மூணாம் பார்வையா சிறப்பு பார்வையா சனி பகவான் பதிப்பார். மூணாம் பார்வைங்கிறது ரொம்ப சிறப்பு பார்வைங்க. அப்ப வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துவார் மேசராசிக்கு. இப்ப வருமானம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். பொருளாதார வருமானம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். இப்ப வாங்குவாங்க, இடம் வாங்கி வீடு கட்டுவாங்க. நிறைய பேர் எடுத்துக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ கவலையே பட வேணாம். படிப்பு கல்வியை பத்தி ரொம்ப நீங்க கலங்கவே கூடாது. இனிமேல் தைரியமா படிங்க. படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய முதல் நபர் நீங்களா தான் இருப்பீங்க. இந்த விரயசனி வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, நீங்க வெளியூர்ல படிச்சாலும் சரி, அங்கேயே வேலை கிடைக்கும். எதனால வேலை கிடைக்கும்? அவருடைய பார்வை ஏழாம் பார்வை எங்கே பதிக்கிறார்? ஆறாம் இடத்துல பதிக்கிறாங்க. சூப்பரா கொடுக்குறாங்க. அப்ப வேலை பா வேலை வெளியில படிக்கிறவங்க வேலை கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போறவங்க எல்லாம் வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல தடைகள் நீங்க போகுது. ஏன்னா நான் சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஆறாம் இடத்துல கேது இருந்து கெடுத்து விட்டாரு. வேலை ஊத்துறது நல்ல நிம்மதியே இல்லை. வேலையை விட்டவங்க பல பேர் எடுத்து பார்த்துக்குங்க மேசராசிக்காரங்க. இனிமே வேலை உத்தியோகத்துல நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அது அரசாங்கமா இருந்தாலும் சரி, தனியார் இருந்தாலும் சரி, கண்டிப்பா உண்டு. நிறைய படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். மெயினா விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும் மேசராசிக்கு. மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, ஐடிஐ ஃபீல்டு, கலை சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே பட்டே கிளப்புவாங்க. மெயினா பாருங்க, இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்க தொடர்புல உள்ள நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேசராசி டாப்பா கொண்டு போவோம். விரைய சனின்னு எடுக்கக்கூடாது. இது இது மிகப்பெரிய ஜாதகத்துல லக்கணத்துல இருந்து சனி பகவான் யோகமா இருந்தா மிகப்பெரிய நல்ல பலனை கொடுத்துருப்பாரு. யார சரியில்லையோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பாதிப்பு உண்டு.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, இப்ப குழந்தை பாக்கியம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணம், திருமணத்தை பத்தி பேசுங்க. திருமண வாழ்க்கை அவர் தடையே பண்ண மாட்டார், கவலையப்படாதீங்க. சனி பகவான் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. சுக்கிரன் பகவான் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரணும். அதோடைய அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வெளியூர் பயணங்கள், தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் உள்ள எல்லாமே அனுகூலமா வரும். தொழில மிகப்பெரிய சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். இப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு உண்டு. நிறையவே இருக்கு பாருங்க. மாமனார் மாமியா உறவு, தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம் எங்கேயாவது கொடுத்தா அந்த பணம் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம், லாட்ரி யோகம் எடுக்கலாமா எடுக்க வேண்டாமா? மேசராசியார் நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகத்தை எடுங்க. ஜாதத்துல தசாபதி நல்லா இருந்துட்டு அப்ப லாட்ரி யோகத்தினா பயங்கரமா அடிக்கும் பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு நான் ஓப்பனா சொல்றேன், மேசராசிக்கு சனி பகவான் யோகமா இருந்தா வெளிநாட்டு வெளியூர்லாம் லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் சாதிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துக்கோங்க. இப்ப சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு உண்டு. இந்த காலகட்டத்துல மேச ராசியை பொறுத்தவரை உடம்பு ஆரோக்கியத்தை பத்தி கவலையப்பட வேணாம், நல்லா இருக்கும். நோய் எதிரி பகை கடனை அடைப்பீங்க, இதுதான் ஃபர்ஸ்ட். அஞ்சாம் இடத்துல கேது போறார், பதினோராம் இடத்துல ராகு வரார். நிறைய பேருக்கு பாருங்க இந்த காலகட்டத்துல இந்த சனி பெயர்ச்சியில நிறைய நிறைய ஒரு நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள், சுப செலவு நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு அதான் மேச ராசிக்கு வருது. இதை நீங்க தான் பண்ணிக்கணும். இப்ப நட்சத்திர பலன்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் முதல் நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரம். எதுலையுமே பாருங்க ஞானம் இருக்கும் அதிகமா. ஒரு வேலையை பார்த்தவொடனே கச்சுன்னு கேட்ச் பண்ணக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? அஸ்வினில பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்கும். இயற்கையான ஞான அறிவு இவங்களுக்கு பாருங்க. வரக்கூடிய எதிர்காலம் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, எதிரி பகை பிரச்சனை வழக்கு எல்லாமே இந்த ஒன்றரை வருஷத்துல பார்த்தவங்க யார்? நிறைய பேர் கேட்டு பாருங்க. அஸ்வினில பிறந்தவங்க நிறைய ஒரு தடை தாமதத்தை பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. சுபகாரியம் சுப செலவு வரப்போகுது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்புகள் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் இருக்கும். நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிக்கும். நிறைய பேருக்கு சுப செலவு சுபகாரியம் நடக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தவரை. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிகமா பாருங்க, ரொம்ப நாகரிகமான ஒரு குணம் இருக்கும். எதையுமே அனுசரிச்சு போவாங்க. ஒரு தன்மையான குணம் இருக்கும். ஒரு விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. லைஃப்ல நிறைய வெற்றி வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், பொதுமக்களுடைய தொடர்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பாருங்க கார்த்திகை சில பேர் எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் அதிகமா இருக்கும். ஒரு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்களதான் இருப்பாங்க. இனிமே பாருங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த காலகட்டத்துல இந்த விரயசனில உங்களுக்கு பாதிப்பே வராதுங்க. சுப செலவு சுபகாரியம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் நிறைவு இருக்கும். சுபகாரியம் சுப செலவு உண்டு.
நிறைய பேருக்கு பாருங்க சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் உண்டு. படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். அரசாங்க தொடர்புல அரசியல் வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு வரலாம். அதே மாதிரி வெளிநாடு யோகமும் வெளியூர் யோகமும் படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றமும் உத்தியோகத்துல உயர் பதவியும் நிறைய பேருக்கு தேடி வரும். மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு வெற்றி வரக்கூடிய அமைப்பு சூப்பர் அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.